ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனல் AK organic garden. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்னலாம் இருக்குது, எல்லாம் என்னென்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க கத்திரிக்காய் செடியில் இருக்க கத்திரிக்காய் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரே செடியில் எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரே செடி தான் இது. பாருங்கள் எத்தனை பிஞ்சு இருக்குன்னு பாருங்கள். தரையில் இருக்கனால என்னமோ நல்லா காய் காய்ச்சிட்ருக்கு. பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குன்னு. அப்புறம் மிளகா செடி அது பக்கமே இருக்கனால மிளகாவும் காய்ச்சிருக்கு. பாருங்க, சூப்பரா இருக்கு பார்க்கவே. இதெல்லாம் பறிச்சுட்டு நான் உங்களுக்கு லாஸ்டா காமிக்கிறேன். வீடியோ எடுக்க ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால நான் பறிச்சுட்டு உங்களுக்கு நான் லாஸ்டா காமிக்கிறேன். இங்க பாருங்க, பாவக்காய் செடியில எவ்வளோ பாவக்காய் இருக்குன்னு. இந்த கொடி கிட்டத்தட்ட 2 மாசமா காய்ச்சிட்டு இருக்கு. பாருங்க எவ்வளோ பிஞ்சு இருக்குன்னு பாருங்க நீங்களே. நான் பறிக்காம பறிக்காம விட்டுருவேன், அதனால பழுத்து பழுத்து சம்டைம்ஸ் வந்து கொட்டிரும் நான் பறிக்காதனால. ஏன்னா நிறைய இருக்கனால சமைக்கவே முடியறதில்ல. சில காய் பெருசாகும், சில காய் வந்து சின்னதுலேயே பழுக்க ஆரம்பிச்சிரும். நமக்கு அது தெரிய மாட்டேங்குதா, அதனால நம்ம பறிக்காம விட்டுறது. இப்போ இது எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க எவ்வளோ பெரிய பாவக்காய் பாருங்க. இது நாட்டு பாவக்காய் தான், இவ்வளோ பெருசு காய்க்காது. ஆனால் தரையில இருக்கிறதுக்கு என்னமோ நல்லா இப்போ காய்ச்சிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இதை உங்களுக்கு என்ன செடின்னு தெரிஞ்சா சொல்லுங்க. நான் நிறைய பதிவு வந்து இதை பத்தி போட்டிருக்கேன். என்ன செடின்னு கூட நான் கேட்டிருந்தேன். இது சோம்பு செடி தான். கிட்டத்தட்ட 2-3 மந்த்ஸ் ஆகுது. இங்க பாருங்க, பூவெல்லாம் விட்டு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. தரையிலெல்லாம் இருக்கு எல்லாமே. இது சோம்பு செடி தான். சும்மா வீட்டில் இருக்க சோம்பு தான் கொஞ்சம் லைட்டா தூவி விட்டேன். இங்க பாருங்க எவ்வளோ பூ பாருங்க. இதுவும் சோம்பு பூ தான் பாருங்க. இதுல பாருங்க பூவெல்லாம் பூத்து சோம்பே இங்க பாருங்க காயா மாறிடுச்சு பாருங்க. இது என்ன ஸ்டேஜ்ல அறுவடை பண்ணணும்னு எனக்கே தெரியல. பார்க்கணும், பார்த்துட்டு தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும். இதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது நான் தனி வீடியோவா பாடுறேன். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு, பார்க்கும்போதே அழகா இருக்கு. இது வரைக்கும் நான் மாடி தோட்டத்துலயோ இல்லை வீட்டு தோட்டத்துலயோ நான் வந்து இதை ட்ரை பண்ணது கிடையாது. சோம்பு ஃபர்ஸ்ட் டைம் நான் போட்டு விட்டுருக்கேன். பாருங்க எவ்வளோ செடி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, கிளை கிளையா கிளச்சி அது பக்கத்துல பக்கத்துல வந்து பூ வந்து காயா மாறிட்டு இருக்கு. பார்க்கலாம் இது எவ்வளோ ஹார்வெஸ்ட் கொடுக்குது அப்படின்ட்டு. இங்க பாருங்க, இது நம்ம வீட்டு எல்லோ ரோஸு. பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படியே நீட்ட நீட்டமா பூவு. இங்க பாருங்க, கீழே பிங்க் கலர் ரோஸ் இது. இது எல்லாமே வந்துட்டு நான் பறிக்காம விட்டுட்டேன். அதனால அப்படியே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. கீழே பச்சை மிளகாய் செடி. இங்க பாருங்க கொத்து கொத்தா பச்சை மிளகாய் இருக்கு. சரி, நம்ம பறிச்சு வச்சுட்டா பழுத்துருது அப்படிங்கிறதுனால நான் செடியிலே விட்டுறது. வேணுங்கும் போது வந்து வந்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் விட்டுருவேன். அதான் நான் ஹார்வெஸ்ட் பண்றதை வந்து தனியாக பண்றதை நான் வந்து போஸ்ட் போடுறது கிடையாது. அப்பைக்கு அப்பைக்கு வேணுங்கும் போது வந்து கட் பண்ணிக்குவேன்.
இந்த ரோஸ் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. இப்போதான் இந்த ஹைட்டுக்கு வந்திருக்கு. நான் சின்ன செடியாக வச்சேன், என்ன கலர்னு கூட தெரியாமல் நான் வாங்கினேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு, பார்க்கும்போதே சூப்பராக இருக்கு. எனக்கு ரோஸ்ல எல்லோ ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு நான் வீடியோவில் காட்டுறேன் என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்ட்டு. எல்லா கத்திரிக்காயும் அறுவடை பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, ஒரு செடியில் நம்ம கிட்டத்தட்ட அரை கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க பாவக்காய் எவ்வளோ பாவக்கான்னு பாருங்க. ஒவ்வொரு பாவக்காவும் எவ்வளோ நீட்டு நீட்டமாக இருக்குன்னு பாருங்க. மோஸ்ட்லி நான் ஆஃபீஸ் ரகம்லாம் நான் போடுவேன், ஹைப்ரிட்டான ரகம்லாம். அது அந்த அளவுக்கு காய்க்க மாட்டேங்குது. ஆனால் இது பாருங்க, இது நாட்டு ரகம் தான். இது தரையில் இருக்கிறதுனால என்னமோ அங்கே பாருங்க தேனீக்கள் நிறையா இருக்கும் நம்ம தோட்டத்தில். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க, நீட்டமாக இருக்குது இந்த பாவக்காய். மோஸ்ட்லி இந்த நாட்டு ரகம் இவ்வளோ பெருசாக நான் பார்த்ததே இல்லை. சில பேர் வச்சிருக்காங்க, பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும் நாட்டு ரகம்லாம், குட்டை குட்டையாக. நான் காமிக்கிறேன் பாருங்க, அது மாதிரி நான் பிஞ்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்தந்த சைஸ்ல தான் வந்து இது காய்க்கும். ஆக்சுவலி இந்த ரகமே இதுதான். ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, ஒருவேளை ஹைப்ரிட் இதெல்லாம் ஒன்றா வச்சதுனாலே என்னன்னு தெரியல. நான் கொடியெல்லாம் ஒட்டுக்காக தான் போட்டிருந்தேன் பக்கத்து பக்கத்தில். ஒவ்வொரு காய் சின்னதாக இருக்குது, ஒவ்வொரு காய் வந்து பெருசாக இருக்குது. எனக்கே இது என்ன ரகம்னு தெரியாத மாதிரி இப்போ ஆயிடுச்சு. ஆனால் நான் ஃபர்ஸ்ட் போட்ட போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தான் காய்க்கும். ஆனால் இந்த டைம் வந்து நான் விதை எடுத்து வச்சு போட்டது தான் இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா காயும் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. அதான் எனக்கும் தெரியல. சரி எப்படியோ நமக்கு பாவக்காய் நல்லா காய்ச்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நல்லாவே வந்து கொடுத்துட்ருக்கு. நான் ஃபர்ஸ்ட் மூணே மூணு விதை தான் வந்து எனக்கு கிடைச்சிது இந்த ரகம். அந்த 3 விதையிலேருந்து தான் இப்போ வந்துட்டு நான் விதை ரெடி பண்ணி இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கொடி அதை தான் இப்போ வந்து காய்ச்சிட்ருக்கு. நீங்கள் பார்க்கறது சிம்பிளாக வந்து பந்தல் போட்டு வச்சுருக்கோம். இப்போல்லாம் காய்ச்சி முடிக்கிற ஸ்டேஜ் கிட்டத்தட்ட வந்துருச்சு. நான் இவ்வளோ நாளாக வீடியோ போட எனக்கு டைம் இல்லை, அதனால தான் நான் வீடியோ போடல. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் மறைஞ்சிருக்குது காய், பார்க்கவே முடிய மாட்டேங்குது, தெரியவே மாட்டேங்குது எங்கே இருக்குன்னே. பாருங்க, நான் உள்ளே விட்டு விட்டு வைப்பேன். பந்தலுக்குள்ளே இருந்தால் தான் நமக்கு தெரியும் பறிக்கிறதுக்கு, விட்டு விட்டு வைக்கிறது. அங்கே பாருங்க, 2 பழமாவே ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.